என் பாட்டுக்கு ஆழ்கடல்ல ஒளி இல்லாத இடத்துல இருந்தேன். ஏன் எப்படி எதுக்கு இங்க வந்தேன்னு தெரியல, ஆனா என் கேராகம் இங்க மாட்டிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி கருப்பு கடற்பறவை என அழைக்கப்படும் ஆழ்கடல் ராட்சச மீனான ஆங்குலர் மீன் இப்ப யோசிச்சுட்டு இருக்கு. டேவிட் யாரா தான் இதனை வீடியோ எடுத்திருக்காரு. எப்போதுமே ஒளிபடாத ஆழ்கடல்ல வாழக்கூடிய கடல் சாத்தான் என வர்ணிக்கப்படும் இந்த மீன் கெனரி தீவுகள் இருக்கக்கூடிய டெனரிஃப் கடற்பரப்புல மேலால நீல நிற அலைகளுக்கு நடுவுல மிதந்து தெரிஞ்சிருக்கு. ஏன்னு கேட்டப்போ எங்களுக்கே தெரியலையேப்பா அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. டேவிட் ஜாரா புகைப்படம் எடுத்தது ஒரு ஃபீமேல் ஆங்லர் ஃபிஷ். இந்த வகையான மீன்கள் ரொம்ப பிரசித்தி பெற்றதாம். காரணம் அதனுடைய தலையில இருக்கக்கூடிய ஃபிஷிங் போல் என்று சொல்லப்படுகின்ற மீன்பிடி கம்பத்துக்காக. எப்படி புதுசு புதுசா வருது ஆழ்கடல்ல இருந்து மேல்புறத்துக்கு. கவனமா இருங்க, இருப்போம்.